ஒரு பதினஞ்சு இருபது வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட ஆங்கில தலைப்புகள் வந்துட்டுருந்துச்சு. ஏகப்பட்டது சொல்லலாம். ரன்னுங்கிற படம் வந்து இங்கிலீஷ் தலைப்பு தான், கிங்கு சொல்லலாம், ஒன்ஸ் மோர் சொல்லலாம், எத்தனை படங்கள் தலைப்பு, ஃப்ரெண்ட்ஸு, ட்ரீம்ஸ், ஏகப்பட்ட தலைப்புகள் வந்து குறிப்பாக வந்து இங்கிலீஷ்லேயே வந்துட்டு இருந்துச்சு. அப்போது ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் ஆட்சியை பிடித்த நம்ம மு கலைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான அறிவிப்பு வெளியிட்டார். யாரெல்லாம் தமிழ் படத்துக்கு தமிழில் டைட்டில் வைக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் வரி விலக்கு அப்படின்னு. ஸோ கண்ணை மூடிட்டு வச்சிருந்த தலைப்பு எல்லாம் அப்படியே தமிழில் மாற்றுறாங்க. ஸோ அது ஒரு பெரிய சாதனை அப்படின்னு சொல்லலாம். கலைஞரோட சாதனை, அதை யாராலையும் மறுக்கவே முடியாது. ஆனால் இன்னைக்கு நிலைமை பார்த்தீங்கன்னா அப்படியே உல்டாவாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் தமிழ் தலைப்புகளை விட்டுட்டு அப்படியே வந்து ஆங்கில தலைப்புகளை வைக்கிறாங்க. என்ன காரணம்? எல்லாமே பேன் இண்டியா ப்ராஜெக்டாக இருக்கும், எல்லா லாங்குவேஜுக்கும் இந்த ஒரு தலைப்பே போதும் புரியும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இந்த வருஷம் பாருங்கள், வர மே ஒன்றாம் தேதி மூன்று படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. மூன்று படங்களுமே பார்த்தீங்கன்னா ஆங்கில தலைப்புகள் தான், அவங்க சொந்த மொழி தலைப்புல இல்லை. உங்களுக்கே தெரியும் என்ன படத்தை பற்றி பேச போகிறோன்னு. karthik subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் suriya நடிக்கிற நடித்து முடிச்சுக்கிற படம் தான் retro. இந்த படம் மே ஒன்று ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படத்தோட டைட்டில் retro. ரெட்ரோவே ஒரு ஆங்கில தலைப்பு தான். குறிப்பாக வந்து பழசு அப்படிங்கிறத சொல்கிறது, அதாவது ஒரு வரலாற்று படம் அல்லது வந்து ஒரு இரு வருடத்துக்கு முன்னாடி இருக்கிற படம், மொத்தத்தில் ஒரு கடந்த காலத்தை மென்ஷன் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை தான் அந்த retro அப்படிங்கிறது. ஸோ retro தமிழ் டைட்டில் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு போட்டியாக சசிகுமார் சிம்ரன் நடித்து வந்திருக்க ஒரு படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. அறிமுக இயக்குனர் தான் இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட டைட்டிலும் பாருங்கள், டூரிஸ்ட் ஃபேமிலி, தமிழ் டைட்டிலே கிடையாது, ஆங்கில தலைப்பு தான். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தெலுங்கு படம் ஒன்று ரிலீஸ் ஆகுது, நானியோட நடிப்பில் வர ஹிட் த்ரீ அப்படிங்கிறது. இது ஹிட்டுங்கிற படத்தோட மூணாவது பாகம். ஸோ ஹிட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ் கிடையாது, அவங்க தமிழ் வைக்கணும்னு அவசியம் கிடையாது, சொந்த தாய்மொழி தெலுங்கு தான். அப்படியே தெலுங்குல வச்சுக்கிறாங்கன்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஹிட்டுங்கிறது ஒரு இங்கிலீஷ் வார்த்தை. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவாகட்டும் தெலுங்கு சினிமாவாகட்டும் அவங்க சொந்த தாய்மொழியை மறந்து கமர்ஷியலுக்காக வியாபாரத்துக்காக இப்படி வந்து பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது குறித்து உங்களுக்கு என்ன கருத்துங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.